பத்திரிகையாளர்களையும் சந்திக்கல, அந்த நகலும் வெளியே வரல. இந்த கடிதத்தில் என்ன இருந்ததுன்னு கவர்னர் மாளிகை வெளியிட்டால் தான் தெரியும், இல்லை விஜய் வெளியிட்டால் தான் தெரியும், தெரியல. ஆக இது போன்ற இந்த ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்கிற இந்த அரசியலை தமிழக மக்கள் விரும்ப மாட்டார்கள். நீங்கள் ஒரு அநீதி நடந்திருக்கு, ஒரு அக்கிரமம் நடந்திருக்கு அப்படின்னா உடனடியாக அதற்கு ஒரு எதிர்வினை ஆற்றணும். நான் வந்து நடந்த அடுத்த சில நிமிடங்களிலே இதற்கான மிக கடுமையான ஒரு கண்டனத்தை பதிவு செய்து ஒரு அறிக்கை நான் வெளியிட்டேன். அடுத்த கட்டமாக உடனே சென்னையில் எங்களுக்கு மகளிர் கட்டமைப்பு வலுவாக இல்லை, எனக்கு வலுவாக இருக்கிற சேலத்தில் எங்கள் கட்சி நிர்வாகிகள் உடனே அதுக்கான எதிர்வினை ஆற்றினாங்க. இதே நேரத்தில் விஜய் வந்து அவரும் அதேமாதிரி கவர்னர் போய் சந்தித்து ஒரு மனுவை கொடுத்துட்டு திரும்ப பனையூரில் போய் பெரிய கேட்டை இழுத்து சாத்திக்கிட்டார். இது கூடாது. நீங்கள் அரசியலுக்கு வந்துட்டீங்க, கட்சியை தொடங்கிட்டீங்க, உங்களுக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க, தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து இதுக்கு ஒரு நீதி கேட்டு பொது வெளியில் வந்து மக்களோட மக்களாக நீங்கள் வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கணும். அப்படி எடுக்கலையா, முதல் கட்டமாக நான் கவர்னர் சந்தித்து மனு கொடுத்துருக்குறேன், என்னுடைய தொண்டர்கள் இந்த போராட்டத்தை நடத்திருக்கிறாங்க, இது இப்போ நான் உங்களோட மனு விட்டு பேசுவது போல அவர் பத்திரிகை ஊடக நண்பர்களை கவர்னர் மாளிகையிலிருந்து வெளியே வந்து சந்தித்து இந்த மனுவில் என்ன இருந்துச்சு, அந்த மனுடைய நகல்களை எல்லாம் இப்போ நாங்களாம் போய் கவர்னர்கிட்ட, முதலமைச்சர்கிட்ட, சீஃப் செக்ரட்டரி மனு கொடுத்தோம்னா அந்த மனு நகலை பத்திரிகையாளர்கிட்ட கொடுப்போம். அந்த மாதிரி அதை கொடுத்துட்டு இந்தந்த கோரிக்கைகளை நான் கவர்னருக்கு நான் முன்வைத்திருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கணும்.